ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் இருக்க முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓமரோட ஒரு எக்கு. இது ஏன்டா கையில் வச்சுருக்க அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். இந்த முட்டை வந்து நல்ல முட்டையாக இருந்தால் அப்படியே வச்சுருப்பேன். நான் அமுக்கும் போது அப்படியே அமுக்கும் போதே உங்களுக்கே பாதி பேருக்கு தெரிஞ்சிட்ருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தோல் முட்டை. எதனால் புறாங்க தோல் முட்டை போடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடால் தான். நான் கூட இந்த பே பேரை வந்து பார்த்திங்கன்னா பேர் பண்ணல, நம்ம பிரித்து தான் போட்டு வச்சுருந்தோம். இதே இடத்துல தான் முட்டை வச்சுட்டு பறந்து போச்சு. நான் நல்ல முட்டையாக இருக்கும் தான் கையில் வந்து எடுத்து பார்த்தாலே தோல் முட்டை அப்படின்னு இருந்துச்சு. இது வேஸ்ட் தான். நான் வந்து பேர் பண்ணாமல் தான் வச்சுருந்தேன். அது வந்து வெளியே மேய்ச்சலுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வேறு வீட்டில் உக்காஞ்சி மீதி வாங்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு எக்கு வச்சுருந்துச்சி ஃபீமேல் குன்லேயே. சரி, அதனால் நான் மேல் ஃபீமேல் ஒன்றாவே விட்டுட்டேன். ரெண்டாவது முட்டை வந்து பார்த்திங்கன்னா தோல் முட்டையாக போட்டுருச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுலேயுமே கரு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். என்ன ஆகுது அப்படின்றத வந்து நம்ம வர வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் புறாவும் தோல் முட்டை போட்டிருக்கா அப்படின்றது வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.